எப்பேற்பட்ட சூழலா இருந்தாலும் கடந்து வர்றதுக்கு, பயப்படாம எதிர்கொள்றதுக்கு ஒரு பதிகம் சொல்றேன். சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டி ஒரு கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே அப்படின்னு தொடங்குற பதிகம். இது அப்பரை வந்து கல்லுல கட்டி கடல்ல தூக்கி போடுவாங்க கொல்றதுக்கு. ஆனா அவர் இந்த பதிகத்தை பாடி மேல கல்லோட மிதந்துட்டு வருவாரு. அதே மாதிரி சுண்ணாம்பு கால்வாயில போட்டு சாவடிக்க பார்ப்பாங்க. அப்ப ஒரு பதிகம் பாடுவாரு. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசும் தென்றலும் வீங்கில வேனிலும் மூசும் வன்றரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தன் இணையடி நிழலே அப்படின்ட்டு. ஒரு தினம் வெந்துகிட்டு இருக்க சுண்ணாம்பு கால்வாயில உட்காந்துட்டு ஒரு பதிகம் பாடுறாரு. அது அந்த சூழல் அவருக்கு எப்படி இருக்கான், சிவபெருமானை நினைச்சுக்கிட்டு அப்பேற்பட்ட துயரத்திலையும் சிவபெருமானை நினைக்கிறதுனால அந்த சூழல் எப்படி இருக்கான். மாசில் வீணையும் வீணை வாசிக்கிற மாதிரி இருக்கான். மாலை மதியமும் ஒரு சன்செட் கிளைமேட் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்கான். இளவேநீர்னா பூக்கள்லாம் இந்த இளவேநீர் காலம் இருக்குல்ல, அந்த மாதிரி வண்டு பூக்களை சுத்தி